வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் DR. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம இந்த சுட்டெரிக்கிற வெயில் காலத்தில் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறித்தும் அந்த பாதிப்புகள் நமக்கு வராமல் இருக்க என்னென்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிறது அதை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெயில் காலத்தில் அதிக வெப்பத்தினால நம்ம உடம்போட ஹீட் ரொம்ப அதிகமாகிறதுனால அதை சரி பண்ண நமக்கு அதிகமாக வேர்க்கும். இந்த மாதிரி அதிகமாக வேர்க்கும்போது நமக்கு வந்து உடம்புல நீர்ச்சத்து குறையிறதுனால நமக்கு அதிகமாக டயர்டாக ஃபீல் பண்ணுறது, தலைவலி வர்றது, கிறுகிறுன்னு மயக்கிற மாதிரி இருக்கிறது, சில நேரம் வந்து நமக்கு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ்னால கால் தசை பிடிப்பு இந்த மாதிரிலாம் ஏற்படும். வெயில் காலங்களில் அதிகமாக வேர்க்கிறதுனால நமக்கு வந்து சரும பிரச்சனைகளும் அதிகமாக ஏற்படும். முக்கியமாக வேர்க்குரு பிரச்சனையினால பெரியவங்க சின்னவங்கன்னு அந்த அரிப்புனால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி உடம்புல அதிகமாக வேர்க்கிற இடங்களை முக்கியமாக தொடையெடுக்கு மாதிரியான பகுதிகளெலாம் வந்து அரிப்பு அதிகமாகிறதுனால அந்த இடத்துல அதிகமாக சொரியறதுனால அந்த இடத்துல செவந்து போகிறது, புண்ணாகிறது, அதே மாதிரி சொரியறதுனால அதிக எரிச்சலும் ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த வெயில் காலங்களில் அம்மை தொற்று அதிகமாகிறது, அதே மாதிரி பூஞ்சை தொற்று, படர்தாமரை இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் கூட அதிகமாகும். அதே மாதிரி இந்த அதிகமான வெயில்னால கண் பாதிப்பு அதிகமாகிறது, முக்கியமாக கண் எரிச்சல் ஆகிறது, கண் அரிப்பு ஏற்படுறது, அதே மாதிரி யூரின் போனால் எரிச்சல் வலி அந்த மாதிரி ஏற்படுறது, அதே மாதிரி பைல்ஸ் பிரச்சனை, மூலவியாதியெல்லாம் அதிகமாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் அதிகமான வெயிலில் போகும்போது இல்லை அதே வெயிலில் அதிகமாக வேலை செய்யும்போது உடம்போட ஹீட் ரொம்பவே அதிகமாகி ஹீட் ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனை வந்து சில நேரங்களில் உயிரிழப்பும் கூட ஏற்படும். சரி, இந்த கொடூர வெயிலோட பாதிப்புகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக டீஹைட்ரேஷன், அதாவது உடம்புல நீர் சத்து குறையாமல் இருக்க கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிக்கணும். குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு லிட்டருக்காவது தண்ணி நிறையா குடிக்கணும். இந்த தண்ணி குடிக்கிறது வந்து சிறுநீரக பிரச்சனையும் இருதய பிரச்சனையும் இருக்கவங்க டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்கப்படி அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய நீராகாரங்கள் எடுத்துக்கணும். ஒரு சிலர்லாம் வந்து வெயிலோட உஷ்ணம் தாங்க முடியாமல் நல்லா சில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அதே மாதிரி நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, சோடா குடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம நல்ல இளநீ குடிக்கலாம், நல்லா கரும்பு ஜூஸ் குடிக்கலாம், அதே மாதிரி எலுமிச்சைப்பழம் ஜூஸ் குடிக்கிறது, தர்பூசணி பழம், வெள்ளரி பழம் சாப்பிட்றது, மோர் குடிக்கிறது, கம்மங்கூழ் குடிக்கிறது, அந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது இது நமக்கு இன்னும் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும், நமக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கொளுத்துற வெயில்னால அதிகமாக வேர்த்து சரும பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நம்ம நல்ல காட்டன் ட்ரெஸ்ஸாக அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நல்லா டார்க் கலராக கருப்பு கலர் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் லைட் கலர் ட்ரெஸ்ஸாக அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். ஏன்னா டார்க் கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணும்போது அது இன்னும் நமக்கு உடம்புல ஹீட் அதிகமாக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப டைட்டாக அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் லூஸாக அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கண்டிப்பாக குறைஞ்சது ரெண்டு முறையாவது நம்ம குளிக்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது அதிக வேர்வையினால் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வராமல் அதை நம்ம தடுக்க முடியும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதிகமான வெயில் நேரம் முதி முக்கியமாக பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் கண்டிப்பாக வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முக்கியமாக குழந்தைங்களும் அந்த மதிய நேரத்தில் வெளியில் போய் அதிகமாக விளையாடாமல் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் வீட்டிலே நிழல்லே இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கண்டிப்பாக வெளியில் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக தலைக்கு கேப் யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி கையில் குடை எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதே மாதிரி கண்டிப்பாக தண்ணி பாட்டில் கொண்டு போகணும். தாகம் எடுக்குதோ இல்லையோ நம்ம அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் நம்ம பார்த்துக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.